நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது நிறைய சகோதரர்கள் அமையும் யோகம் யாருக்கு என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது சில குடும்பத்தில் நாம் பார்த்திருக்கிறோம், நிறைய குழந்தைகள் இருக்கும். அப்படியேப்பட்ட குடும்ப தலைவர்கள் அந்த தலைவனுடைய ஜாதகம் எப்படி அமைந்திருக்கும் என்று சொன்னால், அதாவது அவருடைய லக்னாதிபதி பலம் பெற்று பூர்ண பலம் பெற்ற கீர்த்தி ஸ்தானாதிபதியாக மூன்று கூடியவனுடன் சேர்ந்தால் சகோதரர்கள் உதவியால் சாதனைகள் பல செய்வார். பரிவர்த்தனை அடைந்திருந்தால் சகோதரர்களால் செல்வம் சேர்ப்பார். நினைத்த காரியத்தை கடைசி வரை போராடி வெற்றியும் பெறுவார். கீர்த்திக்கு உடைய மூன்றுக்கு உடையவனும் அங்ககாரனும் பூர்ண பலம் பெற்று சுபக்கிரகங்களுடன் கூடிய நல்ல ஸ்தானத்திலோ இருந்தால் நிறைய சகோதரர்கள் உடையவராக அந்த ஜாதகர் இருப்பார். அதே சமயத்தில் நீச கிரகம் அல்லது வக்ர கிரகம் சம்பந்தம் ஏற்பட்டால் சகோதரர்களிடையே பிரிவு உண்டாகும். சதுர்த்த கேந்திராதிபதியும் சந்திர பகவானும் ஆறாம் இடம் அல்லது எட்டு பனிரெண்டு இடத்தை அடைந்து பாவக்கிரகங்களினால் பார்க்கப்பட்டாலோ அல்லது அவர்களுடன் சேர்ந்தாலோ அன்னையை பிரிந்து அமைதி குறைந்து வாழ்வார். சிலர் வெளிநாடு செல்வதால் குடும்பத்தை பிரிந்திருக்க நேரும். அதே நேரத்தில் நான்குக்கு உடையவன் பூரண பலம் பெற்று சுபகிரக பார்வை பெற்றால் பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். ஆகையால் இந்த நிறைய சகோதரர்கள் அமையும் யோகம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.